வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பதிவு பார்க்க போகிறோம். பணத்தை எந்த முறையில் வசியம் செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதுலேயும் பண வசியம் அப்படின்ற தாந்திரிக பரிகாரத்தில் முதல் இடத்துல இருப்பது அப்படின்னா வசம்பு தாங்க. அதாவது பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசம்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதுனால நம்ம வீட்டில் எப்பயுமே பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி வீண் விரயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. பணங்கள் அதிகமாக சேரத் தொடங்கும். அந்த மாதிரியான ஒரு சுலபமான பரிகாரம் செய்ய போகிறோம் வசம்பை வைத்து. இந்த தாந்திரீக பரிகாரத்தை எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதில் நீங்கள் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்தில் பண வரவு அப்படின்றது சீராக இருந்தாலே பல பிரச்சனை சரியாயிடுங்க. அதாவது ஒரு குடும்பத்தோட பொருளாதார நிலை சீராக இருந்தாலே பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சமாளிச்சிடலாம். இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா பிரச்சனைகளே வரக்கூடாது அப்படின்னாலும் இந்த பணம் தாங்க நம்மளுக்கு தேவை. ஏன் அப்படின்னா ஒவ்வொருவரின் தேவையும் நிறைவேறாமல் போகும்போது தான் அங்கே மனக்கசப்புகளும் தேவையில்லாத வாக்குவாதங்களும் சண்டைகளும் தோன்றுங்க. இந்த பணப்பிரச்சனையானது குடும்பத்தை மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் உள்ள உறவுகளையும் நண்பர்களையும் கூட பெரிய அளவில் பாதிக்கும் அப்படின்றதுல துளி கூட சந்தேகம் கிடையாதுங்க. அத்தகைய பண தடையை நீக்கிறதுக்கு, பண வரவை அதிகரிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான தாந்திரீக பரிகாரத்தை பார்க்க போகிறோம். பொதுவாகவே பணம் நம்ம கிட்ட தங்கணும் அப்படின்னா பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னாலோ இந்த இரண்டு விஷயங்களை சரியாக செய்தோம் அப்படின்னாலே போதுங்க. ஒன்று, எதிர்மறை ஆற்றல் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா அதை முற்றிலுமாக விலக்கி அது திரும்பவும் நம்ம கிட்ட வராத மாதிரி பார்த்துக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை நம்ம கிட்ட இருக்கணும். நம்மை சுற்றி இந்த பணம் ஈர்க்கக்கூடிய தன்மையை வச்சிருக்கணும். இரண்டையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பண தடைகளை நீக்கி பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னா அது வசம்பு பரிகாரம் தாங்க. ஏன்னா பணம் சம்பாதிப்பதில் இருக்கக்கூடிய பண தடைகளை நீக்கக்கூடியது அப்படின்னா அது வசம்பு தாங்க. இந்த விஷயத்தில் வசம்பு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இந்த வசம்பிற்கு எதிர்மறை ஆற்றலை முழுவதுமாக நீக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்குங்க.
அதனால தான் இதை நம்ம முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னா பண பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறோம். முதலாவதாக நம்ம வசம்பை அடிக்கடி உள்ளுக்கு எடுத்துக்கிறது அப்படின்றத கட்டாயம் செய்யணும். உள்ளுக்கு எடுக்கிறது அப்படின்னா எப்படி அப்படின்னு சந்தேகம் வருது இல்லையா? அதாவது வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை இருமுறையோ சிறிதளவு தேனோட இந்த வசம்பு பொடியை கலந்து சாப்பிடணும். அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க, சும்மா ஒரு சிட்டிகை அப்படின்ற அளவுக்கு எடுத்து அதை தேனில் கலக்கி சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்றதுனால என்ன பயன் அப்படின்னா, இப்படி நம்ம சாப்பிடும் போது உடல் ஆரோக்கியம் சீராவது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியதுங்க. உள்ளுக்குள்ள ஒரு விதமான ஜனவசியம் அப்படின்ற வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த வசம்பு. பண வசியத்தை ஈர்க்கும் தன்மையும் இதுக்கு அதிகங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்திற்கு வெளியே செல்வதாக இருந்தாலும் கொஞ்சம் போல் வசம்பை என்ன பண்ணணும் அப்படின்னா நெற்றியில் வச்சுட்டு போகணும். எப்படி நெற்றியில் வைக்கிறது அப்படின்னா, வசம்பை கொஞ்சம் போல் நெய் தொட்டு, நெய்யில் கொஞ்சமாக தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நெருப்பில் காட்டுனீங்க அப்படின்னா அது மை மாதிரி வருங்க. அந்த மையை நெற்றியில் இட்டு கொண்டு சென்றீங்க அப்படின்னா நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறுங்க. அதனால் நீங்கள் ரொம்பவே முக்கியமான ஒரு காரியத்துக்கு செல்றீங்க, இல்லை இந்த காரியம் வெற்றியில் அமையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வசம்பு மையை தயார் செய்து வச்சுட்டு போங்க. இது மட்டும் இல்லாமல் இது கூட நம்ம இன்னொரு பரிகாரத்தையும் செய்ய போகிறோம். ஒரு துண்டு வசம்பை வச்சு நம்ம பரிகாரம் செய்ய போகிறோங்க. ஒரு துண்டு வசம்பும் அது கூட இன்னொரு பொருளை நம்ம சேர்த்து இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வசம்பு அப்படின்றது நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே வசம்பு அப்படின்னு பெயர் சொல்லி நம்ம கடையிலேருந்து வாங்கக்கூடாது. இதை பெயர் சொல்லாதது அப்படின்னு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டீங்க அப்படின்னாலே இந்த வசம்பை எடுத்து கொடுத்துருவாங்க. இதற்கு இரவுக்கு மேலே அதோட பெயரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பெயரை சொல்லி நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பலன் இருக்காதுங்க. அதனால் நீங்கள் மாலை நேரத்தில் இந்த மாதிரியான பரிகாரத்துக்கு வசம்பு வாங்குறீங்க அப்படின்னா பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி வாங்குங்க. இதுவே நீங்கள் மற்ற நேரத்தில் வாங்குறீங்க, காலை நேரத்தில் வாங்குறீங்க அப்படின்னா வசம்பு அப்படின்னு சொல்லி கூட வாங்கலாங்க. இந்த மாதிரி வசம்பை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு வசம்பு கூட இன்னொரு பொருள் வேணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த பொருள் என்ன அப்படின்னா விநாயகருக்கு ரொம்பவே உகந்த அருகம்புல்ங்க. இந்த அருகம்புல்லும் இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவை. இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, அதாவது இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு வசம்பு ஒரு துண்டு எடுத்து அதை நூல் வைத்து கட்டிக்கோங்க. நம்ம எப்படி பூ கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இப்போ ஒரு துண்டு வசம்பு எடுத்து கட்டிட்டோமா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கொத்து அருகம்புல்லை எடுத்து அதே மாதிரி பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. இதெல்லாம் மாறி மாறி கட்டி ஒரு மாலை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாலை நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இப்போ இதை எந்த இடத்துலலாம் வைக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ மாலை நம்ம தயார் செய்துட்டோம். இந்த மாலையை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். அதாவது படங்களுக்கு சாற்ற சொல்லலைங்க, பூஜை அறையில் வைக்கலாம். உங்களுக்கு பூஜை அறையில் வைக்க விருப்பம் இல்லை அப்படின்றவங்க நிலைவாசலில் வைக்கலாம். நிலைவாசலில் அந்த நிலைவாசலுக்கு மாலை மாதிரியோ இல்லை பூ மாதிரியோ மாட்டி சொருவி தொங்க விட்டுடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட வரவேற்பறையில் ஒரு பிளேட்டில், அதாவது ஒரு தட்டில் இதை அப்படியே சுற்றி கூட நீங்கள் வச்சிடலாம். இப்போ நான் சொல்லியிருந்த இந்த இடத்துல நீங்கள் வச்சுருந்தீங்க, அதாவது உங்கள் வீட்டில் இந்த பொருளை இந்த பரிகாரத்தை செய்து இந்த மாலையாக கட்டுனதை எந்த இடத்துல வச்சாலும் பலன் கிடைக்குங்க. அதாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் எங்கே வச்சாலும் இந்த வசம்பின் வாசம் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லானது நவகிரகங்களையும் கட்டுக்குள்ளே வச்சிருக்கும் தன்மை இதுக்கு இருக்கு. இது இரண்டும் சேரும்பொழுது நம்ம வீட்டிற்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள், கிரக கோளாறு, இந்த மாதிரியான கெட்ட சக்திகள்லாம் அழிந்து நீக்கி பணவரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் உருவாகுங்க. அதனால் இந்த பரிகாரத்தை செய்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. இப்போ நீங்கள் ஹாலில் வைக்கிறீங்க, அதாவது வரவேற்பறையில் வைக்கிறீங்க அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ரூமுக்கும் இந்த வாசம் போகும். அப்போ நம்மளுக்கு பண வசியம் ஏற்படும். இப்போ நீங்கள் பூஜை அறையில் வைப்பது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் வசம்பு வாசமும் இந்த அருகம்புல்லோட வாசமும் இருக்கும்பொழுது அங்கே பண வசியமாகும், தெய்வ சக்தி வசியமாகுங்க. அதனால் அங்கேயும் வைக்கலாம். நிலைவாசலில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நிலைவாசலில் தாங்க நம்மளுக்கு கண்திருஷ்டி இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் அந்த இடத்துல நீங்கள் இதை மாற்றும் போது எதிர்மறை ஆற்றல் எல்லாம் மறைஞ்சி நேர்மறை ஆற்றல்களை நம்ம வீட்டுக்குள்ளே அனுப்பிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் தலைவாசல், அதாவது நிலைவாசலில் கூட இதை மாட்டி வைக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல நீங்கள் மாட்டி வச்சாலும் உங்கள் வீடு முழுவதும் இந்த வசம்போட வாசம் வீசுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இப்படி மாட்டிட்டோம், வீட்டு வாசல்லையோ இல்லை பூஜை அறையிலையோ வச்சுட்டோம். இதை எப்போ மாற்றுறது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வசம்பு அப்படியே தான் இருக்கும், அதை மாற்ற வேண்டியதே கிடையாது. அது வாசம் போயிடுச்சு அப்படின்னா மட்டும் மாற்றிக்கோங்க. அது ஒரு வருடம் ஆனாலும் அது அப்படியே இருக்கட்டும். அந்த அருகம் புல் இருக்கு இல்லையா, அது வாரத்திற்கு ஒரு முறை மாற்றிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த அருகம் புல் காஞ்சி போயிடும். காஞ்சது அப்படின்னும் போது அது எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாக மாறிடும். அதனால் அது காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதை அப்புறப்படுத்திட்டு திரும்பி நீங்கள் ஏற்கனவே கட்டியிருந்த அதே வசம்பு கூட புதிதாக வாங்கி அருகம்புல்லை சேர்த்து கட்டி திரும்பவும் உங்கள் நிலைவாசல்லையோ இல்லை உங்களோட வீட்டு ஹால்லையோ இல்லை பூஜை அறையிலையோ வச்சிடுங்க. இதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் செய்து வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க.
வசம்பு பண வசியத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நீங்கள் கொஞ்ச நாள்லையே உணர்ந்துடுவீங்க. இப்போ இதை மாற்றும் போது அந்த காய்ந்த அருகம்புல்லை கால்படாத இடத்துல, அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு கீழே போட்டுடுங்க. பணம் ஈர்ப்பது மட்டும் இல்லாமல் ஜனவசியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த பரிகாரம் தீய சக்திகளையும் எதிர்த்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோட யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.